மத்திய வரவு செலவு திட்டம் 2026 முதல் 27 வரை நலிந்த பிரிவினருக்கு அதிகாரம் அளித்தல். இந்த ஆண்டின் பட்ஜெட் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பாதுகாப்பு, கண்ணியம் மற்றும் வாய்ப்பை உறுதி செய்வதற்காக கரீப் கல்யாண் திட்டத்தை வலுப்படுத்தி மக்களை வளர்ச்சியின் மையமாக வைக்கிறது. மகாத்மா காந்தி கிராம ஸ்வராஜ் முன்முயற்சியானது காதி, கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்களை மேம்படுத்தும். இது பயிற்சி மற்றும் உற்பத்தி ஆதரவு மூலம் ஒரே மாவட்டம் ஒரே தயாரிப்பு திட்டத்தின் கீழ் கைவினைஞர்களுக்கும் கிராமப்புற இளைஞர்களுக்கும் பயனளிக்கும். மாவட்ட மருத்துவமனைகளில் உள்ள அவசர மற்றும் விபத்து சிகிச்சை மையங்களின் திறன் 50% அதிகரிக்கப்படும். இது சரியான நேரத்தில் சிகிச்சை அளிப்பதையும் உயிர்களை காப்பதையும் ஏழை குடும்பங்களின் மருத்துவ செலவை குறைப்பதையும் உறுதி செய்யும். உணவு, வேலைவாய்ப்பு, சுகாதாரம், வீட்டு வசதி, குடிநீர், துப்புரவு மற்றும் சமூக பாதுகாப்பு ஆகியவற்றில் பட்ஜெட் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இது உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான அர்ப்பணிப்பை உறுதிப்படுத்துகிறது. இந்த பட்ஜெட் பிரதமர் ஏழைகள் நல உணவு திட்டத்தை வலுப்படுத்துகிறது. 2,27,429 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் 80 கோடி பயனாளிகளுக்கு உணவு பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. வறுமை விகிதம் 29.17 சதவீதத்திலிருந்து 11.28 சதவீதமாக குறைந்துள்ளது. கடந்த 9 ஆண்டுகளில் 24.82 கோடி மக்கள் பன்முக வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். வேலைவாய்ப்பு உருவாக்கம் மற்றும் சமூக பாதுகாப்பு ஆகியவை கரீப் கல்யாண் திட்டத்தின் மையமாக உள்ளன. PM Svanidhi, ஈஸ்ரம் மற்றும் PM Viksit Bharat வேலைவாய்ப்பு திட்டம் மூலம் கிராமப்புற வேலைவாய்ப்பு, தெருவோர வியாபாரிகளுக்கு ஆதரவு அளிக்கப்படுகிறது. தூய்மையான குடிநீர், துப்புரவு மற்றும் ஓய்வூதிய பாதுகாப்பு போன்ற அடிப்படை தேவைகளுக்கான வசதிகளை இந்த பட்ஜெட் விரிவுபடுத்துகிறது. குழாய் மூலமான குடிநீர் வசதி 17 சதவீதத்திலிருந்து 81 சதவீதமாக உயர்ந்துள்ளது. சமூக பாதுகாப்பு வசதி 19 சதவீதத்திலிருந்து 64.3 சதவீதமாக அதிகரித்துள்ளது. ஆயுஷ்மான் பாரத் மற்றும் பிரதமர் வீட்டு வசதி திட்டங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்கப்படுகிறது. இது குடும்பங்கள் மீண்டும் வறுமையில் விழாமல் பாதுகாக்கிறது. ஏனென்றால் ஒவ்வொரு இந்தியரும் முன்னேறும் போது நாடும் ஒன்றிணைந்து முன்னேறுகிறது.